சுத்துங்க. ஆ அப்பா ஆ ஐயோ பாய் பாய் சொல்லியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு இந்த மாதம் இருபத்தெட்டு தான். இங்கே இருங்க, சொல்லி வாய்முறை மாதிரி துணியெல்லாம் போட்டுக்கிறாங்க மேலே. அப்பாலாம் வச்சு வீடியோ எடுத்து போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு ஒரு மெமரிஸ். இப்போ இல்லைனாலும் உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதுலேருந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இப்போ தான் சாலை பிடுங்கினேன், இப்போ அதுக்குள்ளே வந்து துண்டு. பியா பாப்பா சுற்றி வா, சுற்று சுற்றி. ஆ அப்படிதான். ஆ அப்பா சாயக்கூடாது. ஆ இரு சுத்து சுத்து, முடிய முடிய வரலாம் வரலாம். ஆ முடிய முடிய சுத்துங்க. ஆ அப்பா ஆ ஐயோ என்னடா இது, டிரைவர் வண்டி ஓட்டுற மாதிரி சுத்துது.
ஆனா செருப்படி விழ போகுது பாருங்க.
சுத்துங்க,
வைக்கணும்.
சுத்து. இங்க பாருங்க. தியா பாப்பா என்ன பண்றீங்க? எங்க போயிட்டு வந்தீங்க அம்மா நீயும் கடைக்கா? சச்சு இங்க இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருங்க. பாப்பா வந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இப்படி சுற்றி சுற்றி வராங்க ஃப்ரெண்ட்ஸ். நகரலனாலும் இங்கே இருங்க, இப்படி அழகாக சுற்றி வராங்க. இங்கே இருங்க, இங்கே இருங்க எப்படி பார்க்குதுன்னு. தியா பாப்பா என்ன பார்க்குறீங்க? எங்கே இருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சைடு இப்போ வந்துட்டு திரும்பிடுச்சுங்க. இருங்க, திரும்பியாச்சா? என்ன பண்றீங்க? காலாடுங்க. சுச்சு ட்ரெஸ்ஸை வாயில் வைக்க கூடாது.
வேற ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவுக்கு முன்னையோட இப்படி நல்லா சுற்றி சுற்றி வராங்க. இன்னும் வந்துட்டு இப்போதான் இந்த மாதம் வந்துட்டு ஆறு, இந்த மாதம் முடிஞ்சிருச்சுன்னா ஏழாவது மாதத்துலேருந்துலாம் நல்லா நகர ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றாங்க. நவர்றாங்க, கை காலையும் நல்லா ஆட்டுறாங்க. இருந்தாலும் ஏழாவது மாதங்கள நல்லாவே நவர ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, தியா பாப்பாவுக்கு இன்னையோட ஆறாவது மாதம் முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இன்னைக்கு வந்து இருபத்தெட்டு, ஏன்னா வந்துட்டு இந்த மாதம் இருபத்தெட்டு தான். இங்கே இருங்க, சொல்லி வாய்முலை மாதிரி துணியெல்லாம் போட்டுக்கிறாங்க மேலே. இங்க இருங்க, விடு பாப்பா. ம் இப்பெல்லாம் பேசுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை பார்த்தா. அட சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருங்க, பாப்பா வந்துட்டு விளையாட ஆரம்பிச்சாங்கன்னா அது பாட்டு சும்மா சுற்றி சுற்றி விளையாடுவாங்க. இங்க இருங்க, மெயினாக வாயில வந்து விரல வைக்கிறத விட மாட்டேங்கிறாங்க. இங்கே பார். சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, வினோதா எங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க என்கிட்ட விட்டுட்டு. அதனால அந்த கேப்ல இங்க இருங்களேன், இப்போதான் சாலை பிடுங்கினேன், இப்போ அதுக்குள்ளே வந்து துண்டு. டேய் பாய் சொல்லு போலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், என்னடா பாப்பாலாம் வச்சு வீடியோ எடுத்து போறீங்கன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு ஒரு மெமரிஸ். இப்போ இல்லைனாலும் உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதுலேருந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாபா, பாய் சொல்லு. டேய் ஐயோ பாய் சொல்லுங்க. பாய் பாய் பாய்
டேய்.
பாய் சொல்லியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா அப்பா.
டேய்.